Hi friends, நம்ம ரொம்பவே கிறிஸ்பியான டேஸ்டியான வாழைப்பூ பகோடா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பூ எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக இந்த உள்பகுதியை மட்டும் விட்டுட்டு மீதி இருக்கிற பெரிய பெரிய ஃபிங்கர்ஸ் மட்டும் எடுத்துட்டு அதில் உள்ள பெரிய நரம்பையும் அந்த தோல் மாதிரி இருக்கும் இல்லையா நடுவில், அதை மட்டும் எடுத்துட்டு மீதியை அலசி எடுத்துக்கிறேன். தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு எடுத்துக்கிறேன். இப்போது அதில் கடலை மாவு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம தனி மிளகாய்த்தூள் கூடவே சேர்த்துக்கலாம், அது இன்னும் காரமாக இன்னும் சூப்பராகவும் இருக்கும். அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கையால் ஃபஸ்ட்டு பெசரி விட்டுக்குங்க. தண்ணி இப்போ தெளிக்க வேணாம். ஃபஸ்ட்டு நல்லா எல்லாத்து மேலே நல்லா கோட்டாகிற மாதிரி பெசரிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. மாவு சப்போஸ் நிறையா கோட்டாகலை ஓரளவுக்கு, அது மேலே தெரியவே இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம இன்னும் கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டே நிறையா சேர்த்துடக்கூடாது, சொத சொதன்னு போயிடும். அதனால கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம மாவு சேர்த்து பெசரிக்கணும். நான் மொத்தத்துக்கு ஒரு காப்புடி அளவுக்கு நான் கடலை மாவு சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு சேர்க்கும் போது தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் உப்பு காரம்லாம் உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி ருசிக்கேற்ப கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதை நம்ம கடல மாவு, அரிசி மாவு, மிளகாய்த்தூள், உப்பு, இந்த சோம்புத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பஜ்ஜி மாவு மாதிரி கலந்து வச்சுட்டு இந்த ஃபிங்கர்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதை விட இது இன்னும் கிறிஸ்பியாக இருக்கும். அதனால நான் இதை மாதிரி செஞ்சுருக்கேன். நாம் கடலைப்பருப்பு ஊற வச்சு நம்ம வாழைப்பூ வடை செய்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக ஒரு கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் செய்யணும்னா இந்த வாழைப்பூ பகோடா ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். இப்போது எல்லாத்து மேலேயும் நல்லா மாவெல்லாம் கோட்டாகி நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது பொரிக்கிறதுக்கு. இதை கலந்துட்டு ஊறணும்லாம் அவசியம் இல்லை. கலந்த உடனே நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது அந்த போட்டான வாழைப்பூவை ஒன்று ஒன்றா உதுத்து விட்டு ரெண்டு பக்கமும் புரட்டி போட்டு கொஞ்சம் பொன்னிறமாகிற அளவுக்கு பொரிச்சு எடுத்துடணும். கரிஞ்சிடுச்சுன்னா அப்புறம் கசந்த மாதிரி ஆயிடும். அதனால பொன்னிறமாக ஆனோடனே எடுத்துடணும். ரெண்டு பக்கமும் சலசலப்பு அடங்கினோடனே ரெண்டு பக்கமும் புரட்டி புரட்டி போட்டு எடுத்துட்டா சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆகிடும். நம்ம ஒன்று ஒன்றா உதுத்து விட முடியலன்னா கொஞ்சமாக கையில் எடுத்துட்டு அப்படியே பெசர்னாப்லையும் உதுத்து விடலாம். ஒன்று மேலே ஒன்று ஒட்டியிருந்தாலும் வெந்துடும். அதுவும் நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.